பார்கவியை தேடி ஒரு பக்கம் அலைஞ்சிட்ருக்காங்க ஜனனி. ஆனால் பார்கவியை எப்படியாவது கனடாக்கு அனுப்பிச்சி வச்சிடணுன்ட்டு அதுக்கான வேலையில் இறங்கிட்டுருக்காரு ஜீவானந்தம். போயிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு செய்ய வேண்டிய சடங்கு, அவர் எதுவெல்லாம் அஸ்தியெல்லாம் வந்துட்டு கரைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாங்க. பார்கவியை பண்ண வச்சிடுறாரு ஜீவானந்தம். அதுக்கப்புறமா வந்துட்டு அங்கே கும்பகோணம் தான் வந்துட்டு பார்கவியோட சொந்த ஊராக இருக்குது. அங்கே போயிட்டு அவங்க சொந்த ஊரில் இருக்கிற வீட்டில் ஒரு வீட்டில் வந்துட்டு கேட்டுட்ருக்காங்க, இந்த மாதிரி இவங்களோட சொந்த ஊர் இதுதான், இங்கேருந்து இதுவெல்லாம் விற்றுட்டு தான் அங்கே வந்துட்டு இவளோட படிப்புக்காக அங்கே தங்கிட்டார் அவங்க அப்பான்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிகிட்ருக்காங்க. எல்லாம் சொல்லி கேட்டுட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறமா அங்கேருந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க ஒரு பக்கம். இங்கே ஜனனி வந்துட்டு எல்லா இடத்துலையும் அவங்கள தேடி அலைஞ்சிட்ருக்கிறப்போ வந்துட்டு விசாரிக்கிறதுக்காக ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுருக்காங்க. வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது டிவி ஓடிட்டுருக்கு. அந்த டிவியில் வந்துட்டு கும்பகோணத்தோட இது வந்துட்டு போட்டுட்ருக்காங்க. அங்கே வந்துட்டு லைவ் இது போட்டுட்ருக்கும்போது கரெக்டாக பார்த்துடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவானந்தமும் பார்கவியும் நடந்து போகிறது தெரியுது. பார்த்தோன்னே டக்கான்னு ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. சரிம்மா, பார்கவி எங்கே இருக்காங்கன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அதனால சார்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க, நான் கொஞ்சம் இப்போவே போகணும் அவசரமாக அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க நம்மளோட ஜனனி ஒரு பக்கம்.
பார்கவியை கண்டுபிடிச்சே தீருவேன்னு சொல்லிட்டு விடாப்படியாக ஜனனி வந்துட்டு தேடிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மூலமாக டிவி மூலமாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ அங்கேருந்து போகிறாங்க. அப்புறம் ஈஸ்வரி கால் பண்ணி இந்த மாதிரி அவள் இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு தர்ஷன் சொல்கிறான், எப்படியாவது அவளை கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக நான் அவங்களோட தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்க்கா, நான் அவங்கள தேடிட்டு தான் போயிட்டுருக்கேன், எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்க, அக்கா நான் அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க பார்த்து பேசிட்டு அப்புறமா சொல்கிறேனே அப்படின்றாங்க. சரி ஓகே பத்திரம், உன்னை யாராச்சும் ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு என்னமோ கல்யாணம் நடந்து கதிரும் அறிவுக்கரசி என்னமோ புதுசாக புது பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்க மாதிரி பொட்டல இதுவும் போட்டுட்டு அவங்கள வந்துட்டு தேட வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் வேணும்னே புருஷன் பொண்டாட்டி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு நந்தினி மேலேருந்து பார்த்து செம்ம காண்டாயிட்டு, நீங்களாம் ஒரு அம்மாவா, என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க தெரியுமா, பொண்டாட்டி நான் எங்கள் புத்துக்கள் மாதிரி இருக்கேன்ற மாதிரி சொல்ல, உடனே செம கடுப்பா, எப்பா கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும்ப்பா, நீ ஒரு குடும்பஸ்தன் அப்படின்ற மாதிரி கதிரை பார்த்துட்டு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த சாமியாரை வர சொல்லியிருக்காங்க. வீட்டில் பூஜை பண்ணுறாங்க, கெட்ட சக்தியெல்லாம் போய் நல்ல சக்தியெல்லாம் வரணும்னு சொல்லி இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் கெட்ட சக்திங்களே நீங்கள் எல்லாம் தான், நீங்களே வச்சுக்கின்னு இதெல்லாம் பண்ணால் எங்கேருந்து விளங்குன்ற மாதிரி லேடிஸ் எல்லாம் மேலேருந்து பார்த்து கடுப்பாயிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், பார்கவியை பார்த்து அவங்கள சம்மதிக்க வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்களா ஜனனி? தர்ஷனுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்காக பார்கவி ஏற்றுப்பாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.